Hi, welcome to துளிர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரோஜா செடிகளுக்கு வர ஒரு மோசமான வண்டுன்னு கூட இதை சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு ஒரு சின்ன வண்டு வந்த உடனே அடுத்தடுத்து ஒரு சில நாட்கள்லேயே நிறையா வந்து பரவிடும். இதை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன் சொல்லப்போனால் வந்து நம்ம செடி வந்து வளர்ச்சி குன்றி, அதாவது பட்ஸ் எல்லாமே கருகி கருகி போயிட்டு பூக்கவே பூக்காது. இதை கட் பண்ணி போடுற நிலமெல்லாம் ஏற்படும். அப்படி என்ன வண்டுன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் அஸ்வினி பூச்சி. இதோட வந்து இளமை பருவம் எப்படி இருக்கும்னா, பச்சை கலரில் சின்ன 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 வண்டுகளாகவும் வெள்ளை கலரில் சின்ன சின்ன வண்டுகளாகவும் இருக்கும். போக போக என்ன ஆகும்னா, இந்த வண்டு வந்து ஒரு மாதிரி கருப்பு கலரில் ரிமூவே நம்மளால் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து இது வந்து ரொம்ப நம்ம செடிகளை வந்து டேமேஜ் பண்ணிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து இயற்கை உரமே கொடுத்து இதை கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ரெக்கவர் பண்ண முடியும். அப்படி என்ன கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, கற்பூரவள்ளி சம அளவு எடுத்துக்கணும். கற்பூரவள்ளி ப்ளஸ் வந்து வெற்றிலை, அப்புறம் வந்து வேப்பம் இலை. இது எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே இந்த பூச்சிக்கு வந்து கசப்பு, காரம் இதை சேர்த்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடக்குள்ளே என்ன ஆகும்னா, அது வந்து கண்டிப்பாக செடியிலேருந்து இருக்காது. ஒன்று இறந்துரும், ஒன்று அப்படின்னா செடியை விட்டு கண்டிப்பாகவே ரிமூவ் ஆகிடும். இதை நம்ம என்ன பண்ண, இதை எப்படி கொடுக்கணும் அப்படின்னீங்கன்னா, இதை மூணுத்தையும் சம அளவு எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டு நல்லா வந்து திப்பு இல்லாமல் வடிகட்டி, ஸ்ப்ரேயர் யூஸ் பண்ணி கொடுக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வடிகட்டிக்கிங்க. நிறைய பேர் வந்து ஸ்ப்ரேயரில் அப்படியே ஊற்றி ஸ்ப்ரேயர் வீணாக போகுது அப்படின்ற மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் எனக்கு வந்து பர்சனலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுங்கள், இதை போல் வந்து வடிகட்டி எடுத்துக்கங்க. வடிகட்டி எடுத்து இதை வந்து கொஞ்சம் டைல்யூட் பண்ணுங்கள். இது இவ்வளோ ஸ்ட்ராங்காக கொடுத்தா நம்மள ரோஸ் செடி வந்து பாதிக்கப்பட வாய்ப்பு இல்லை. இருந்தாலுமே வந்து கொஞ்சம் டைல்யூட் பண்ணுங்கள். டைல்யூட் பண்ணி கொடுக்குறது தான் கொஞ்சம் பெஸ்ட்டு. ஸ்டார்டிங் கொடுக்குறீங்க, ஃபஸ்ட் டைம் கொடுக்குறீங்க, டைல்யூட் பண்ணி கொடுத்துங்க. நான் அரை பாட்டில் அளவு தண்ணி எடுத்துக்கிட்டு வடிகட்டின லிக்விட் என்ன பண்ணியிருக்கேன், அதில் கொஞ்சம் நான் ஊற்றிக்கிறேன். இது வந்து சப்போஸ் வந்து ரொம்ப கருப்பு ஸ்டேஜுக்கு போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ப்ரௌன் பண்ணி தான் விடணும். கட் பண்ணி விட்டிங்கன்னா அடுத்த வர புது தளிர்கள் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்டார்டிங்லேயே பார்த்து இதை வந்து ரிமூவ் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே பெஸ்ட்டு. எனக்கு கொஞ்சம் நான் ஒர்க்கில் இருந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா, என்னால் அதை சரி பண்ணி கொடுக்க முடியல, கரெக்டான ஸ்டேஜுக்கு கொடுக்க முடியல. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு 3 ரோஸ் செடிக்கு வந்து பரவிடுச்சு. இப்போ இங்கே பாருங்கள், நான் ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். ஸ்ப்ரே பண்ணக்குள்ளே என்ன பண்ணுங்கள், ஃபுல்லாக வந்து எல்லாருமே நல்லா கவர் அளவுக்கு, எப்படி சொல்கிறேன்னா செடியே கழுவுற அளவுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இதுதான் பெஸ்ட்டு. ஏன்னா வந்து இப்போது இந்த பூச்சி வந்து ஒரு மேக்ஸிமம் வந்து கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு குட்டி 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 குட்டியாக செடி ஃபுல்லாகவே இருக்கும். இதனால் என்ன ஆகும்னா, அடுத்தடுத்து திருப்பி திருப்பி அது வந்துக்கிட்டே இருக்கும். கவர் ஆகிற அளவுக்கு நல்லாவே வந்து டைல்யூட் பண்ணி நல்லா கொடுத்துருங்க, ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அந்த வண்டுகளை ஒரு முடிஞ்ச அளவுக்கு வந்து ரொம்ப கருகி போய் இருந்ததுன்னா செடிகளை வந்து கொஞ்சம் கட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கேன். இது வந்து 7 டேஸ் ரோஸு வாங்கிட்டு வந்து இப்போ 1 மந்த்து தான் ஆகுது. அதுக்குள்ளேயே வந்து எப்படி ஆயிடுச்சு பாருங்களேன். அந்த அடுத்து வர மொட்டுகள் கருப்பாகுது. அந்த அளவுக்கு வந்து இந்த பூச்சி தாக்குதல் வந்து இதில் அதிகமாகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து அந்த பட்டன் ரோஸில் தான் வந்துச்சு. அடுத்தது வந்து என்னாச்சுன்னா 7 டேஸ் ரோஸு பக்கத்தில் இருந்த இன்னொரு ரோஸுமே வந்து கொடி ரோஸ் ஒன்றுத்துலையுமே வந்து பாதிப்பை ஏற்படுத்திடுச்சு. ஸோ அதனால் இந்த உரத்தை ரெடி பண்ணி நான் அதுக்கு கொடுத்துருக்கேன். இந்த இதை கொடுக்கக்குள்ளே என்ன ஆகும்னா, இது வந்து இயற்கையாகவும் இருக்கும், நம்மளோட செடியும் எந்த டேமேஜுமே ஆகாது. இப்போயே பாருங்களேன், நிறைய வண்டுகளை வந்து அங்கேயே தவறுது பாருங்கள். இது ஃபுல்லாக அப்படியே அடர்த்தியாக இருந்தது. நிறைய வண்டுகள் வந்து இப்போ இதுலேருந்து சாகுது. இதே போல் என்ன ஆகுனா, இதை நீங்கள் கொடுக்கக்குள்ள கொடுத்துட்ட பிறகு நல்லா மறுநாள் வந்து நல்லா வாஷ் பண்ணுங்க. ஓஸ் இருந்ததுனால வாஷ் பண்ணி விட்டிங்கன்னா கண்டிப்பாக செடி வந்து துளுத்துக்கும்.
இது போல் யூஸ்ஃபுல்லான டிப்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.